இந்த டோர்னமெண்டோட first second round match Thiruthuraipoondi P C C versus Nattarasankottai. நாட்டரசங்கோட்டைக்கு first round of not வராத காரணத்தால ஃப்ரீ கோட்ரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால் போயிருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அந்த பேட்ஸ்மேன் செகண்ட் பாலில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. Box to box Ranjith.
ஆட்டம் விழுந்து வெளியே செல்கிறார் துவக்க மட்டையாளர்
Next பேட்ஸ்மேனாக மகேஷ். முதல் ரெண்டு பாலில் ஒரு விக்கெட்டை இங்கே எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரஞ்சித். அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போக முடியுமான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு.
லெக் மடக்கி அடிக்கப்பட்ட பந்தானது எத்தனை ஓட்டங்கள்? ஒன்று,
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓட்டாங்க.
சரியாக இரண்டு ஓட்டங்கள் பெறுகின்றனர்.
இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் போயிருக்கு, பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கிடைக்கின்றது.
எஸ், இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு இங்கே மகேஷ்.
சிறப்பானதொரு நான்கு ஓட்டங்கள்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு லோ கெப்டா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி தெளிவாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதிக
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, ஓட்டங்கள் பெறப்படவில்லை. டாட் பாலாக அமைகின்றது.
கன்டினியூட்டியாக பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரஞ்சித்.
அத்தனை ஓவர் நிறைவு மேலே ஒரு பெற்ற வேலை பந்து வீச
செகண்ட் பவர் பிளே ஓவர் போட ஸ்டாலின் ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே முதல் ஓவருக்கு ஆறு ரன் போயிருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த ஜபஸ்டின் ஸ்ட்ரைக்கில் செகண்ட் ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே பவுண்ட்ரியான்னு பார்த்தா விரட்டி போனாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங் அப்பட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ரெண்டு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க. ஒரு செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு.
ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட ஆறா நான்கு என்று பார்க்கும்போது நான்கு ஓட்டத்தை கிடைக்கின்றன.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ போன பாலில் ஒரு டபுளை கொண்டு வந்தார்.
சிறப்பான நான்கு ஓட்டங்கள்.
இந்த மாதிரி தெளிவாக கணிச்சு சுற்றிக்கு திரும்பி ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே திருத்துறைப்பூண்டி பிசிசி.
ரிவர்ஸ் முறையில் ஜபசிங் அடித்த முதல் நான்கு.
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு.
வேரியேஷன் நல்ல கையில வரல தெரிஞ்சிச்சு, என்ன பண்ணான்னு தெரியல.
ஐயோ, நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா மணி. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து ஃபுல் ஷாட் அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்தானது ஆறா நான்கா?
கிளியர் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆறு ஓட்டத்தை கிடைக்கின்றது.
இந்த ஓவரில் இந்த பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு சிக்ஸ்.
சந்தித்த முதல் பந்திலேயே ஆறு.
பேட்ஸ்மேனா அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்ட பாலை தரையில் தான் ஆடிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு. ஓட்டங்கள் ஒன்று.
போடுறேன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கலாம் மகேஷ். பிகைன் தசம்பில் ஆட பார்த்தாரு.
ஆஹா, மட்டையில் சரியாக படவில்லை.
உடம்புல தான் போட்டிருக்கு. கீப்பர் பாலுக்கு போயிட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஓட்டங்கள் எதுவும் பெறப்படவில்லை. ஓவர் நிறைவு உச்சத்தில் இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க.
வெயில் உச்சத்தில் இருக்கு, மழை எப்ப வேணாலும் வரலாம்.
மூணாவது ஓவர் போட பழனி ஸ்ட்ரைக்கில் மணி இருக்காரு.
ஆட்டத்தின் போக்கு.
ரெண்டு ஓவருக்கு இருபது. ஃபர்ஸ்ட் ஒன் வைடுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அகல பந்து நடுவில்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை,
லாங் ஆஃபில் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப், நல்ல ஃபீலிங். இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃப்ளிக் ஆட பார்த்தாரு.
நல்லது முயற்சி. மட்டையில் படவில்லை.
உடம்புல தான் பட்டிருக்கு.
ஓட்டங்கள் ஒன்று உயர்கின்றது.
பைஸில் ஒரு ரன் ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆஹா, சரியாக மட்டை.
தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
லெக் செய்ய பார்க்கலாம் எத்தனை ஓட்டங்கள்.
பவுண்ட்ரிக்கான சான்ஸாக நல்லா ஸ்டாப் விரட்டி வந்து பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒன்று, இரண்டு, மூன்றாவது ஓட்டக்கான முயற்சி.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஃபாஸ்ட்டாக போகுது.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, சிறப்பானதொரு மட்டை வீச்சு.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன்னுக்கான சான்ஸா?
ஏய் பாத்து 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 பாத்து
சேஃபா சேஃபா பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்லிப் ஆகிட்டார் பேட்ஸ்மேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை வெள்ளைக்கு போய் சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ தான் ஒரு இன்ஜுரி ஆனிச்சு. இன்ஜுரிக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி.
பந்து வீச்சாளர் ரஞ்சித் அல்லது ஓட்டக்காரர் மணி.
மூணு ஓவருக்கு முப்பது கிட்டத்தட்ட நாலாவது ஓவர் போட ரஞ்சித் ஸ்ட்ரைக்கில் மணி இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே குரு போனார்.
சரியான மட்டையில் படவில்லை. ஒரு நெத்தை ஓட்டங்கள். நல்லது தடுப்பு.
தெளிவாக போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அங்கு ஒரு ஓட்டம் குரு களப்பணி ஆட்ட.
நல்ல பேக்கப். இந்த பால் ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
நல்லது பந்து வீச்சு, மட்டையில் படவில்லை.
நல்ல வேகம், அதன் காரணமாக தெளிவாக கனெக்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் காப்பாளர்களிலும் தஞ்சம் புகாமல் நழுவி செல்ல குரு அவர்கள்
இந்த பாலும் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. அதில் மூணு பாலுக்கு மூணு சிங்கிள் போயிருக்கு. ரஞ்சித்தோட ஃபோர்த் ஒன் இந்த முறையும் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மீண்டும் நல்லது டிஃபென்ஸ்.
டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் விக்கெட்டான்னு பார்க்கும்போது அடிச்சிட்டாருங்க. டேரக்ட் ஹீட்டாக நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறந்ததொரு ஃபீல்டிங், நல்ல ஒரு ஃபீல்டிங் முயற்சி, நல்ல ஒரு த்ரோ.
டேரக்ட் ஹீட்டை அடித்து விக்கெட்டை பறிச்சிருக்காரு குரு.
ஆட்டம் இழக்க செய்துள்ள குரு.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா சபா. போன மேட்ச்சில் நல்லா அடி கொடுத்த பேட்ஸ்மேன் நாற்பது ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தார். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அலோவ் பண்ணிட்டாங்க ஒரு ரன்.
நல்லதொரு பந்து வீச்சு, ஓட்டங்கள் எதுவும் பெறப்படவில்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. தெளிவாக மீட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா குரு விரட்டி போனார்.
அங்கு ஒன்றா இரண்டா குரு அவர்கள் துரத்தி செல்ல நல்ல ஒரு தடுப்பு.
ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இங்கே நான்கினை கடக்கவில்லை.
நல்ல ஃபீலிங் பட் குருக்கிட்ட இருந்து.
நல்லதொரு தடுப்பு. இரண்டு ஓட்டங்கள், இரண்டு ஓட்டங்களை சேகரித்து கொடுத்துள்ளார்.
ரெண்டு ரன்.
மூன்று பந்துகளை சந்தித்த இளம் வீரர்கள் பந்து வீசி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை ஆறு பட்டத்திற்கு சொந்தக்காரர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க இங்கே பிசிசி திருத்துறைப்பூண்டி. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு. அஞ்சாவது ஓவர் போட குரு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆப்ஷன் திசையிலே கட் பண்ணி அடிக்கப்பட்ட பந்து அங்கு விரட்டி செல்வதற்கு ஒன்று.
அங்கே பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, என்ன நினைச்சோமோ நடந்துருச்சு.
பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இதுதான் நடக்கூடாது நினைச்சோம், நடந்துருச்சு.
செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட்.
அகல பந்து
தேர்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தி அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு தடுப்பு.
பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போனார்.
ஆனால் தடுக்க முடியவில்லை.
ஸ்டாப் பண்ணியும் பவுண்டரி போயிடுச்சு. ஆல் நல்ல எஃபர்ட் அந்த ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்டரி போயிருக்கு சபா பேட்டில் இருந்து.
நான்கினை கடக்கின்றது. குரு அவர்கள் புதிதாக ஒரு
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டி ஓடி இருக்காங்க. ஒரு ரன் ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் விட்டு தட்டியிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருந்தாங்க.
ஆப்ஷன் திசையில் கட் பண்ணி அடிக்கப்பட்டு ஒன்று இரண்டாவது ஒரு முயற்சி பார்க்க ஒரே ஒரு மட்டும்தான்.
ஆறாவது ஓவர் போட ஜெகதீஷ். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு களப்பணி இங்கே களத்தில் உள்ளே ஜெகதீஷ் டூ.
ஒரு ரன் ஓடி இருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி.
உடம்புல பட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
மட்டை சரியாக பட மாட்டேன்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஜெகதீஷ்.
ஏன்னு தெரியல, இது வரைக்கும் முடியல. பேட்ல மகேஷ் படவே மாட்டேங்குது.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறினை கடந்தது.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்ட்ரி.
மன்னிக்க, நான்கினை கடந்தது. நல்லது நான்கு ஓட்டங்கள்.
சார்பாக சூர்யா கூப்பிடுறாரு.
பால் வருது, ஹெவி வோல்டேஜாக இருக்கும்.
மீண்டும் நல்ல ஒரு மட்டை சுழற்சி, மட்டை சரியாக படவில்லை. ஒன்று நல்லதொரு தடுப்பாளன்.
அது என்னன்னு அது என்னன்னு தெரியல.
அருமை மாப்பிள்ளை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் சூப்பர் டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
மட்டையில் புகழ் பிடியாகுமா? பிடியானது. ஆட்டம் இழக்கிறார் சபா அவர்கள்.
போன மேட்ச்சில் நல்லா ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன் சபா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ரன் விகிதத்தில் பெரிய அளவில் மாற்றமே. மச்சான் உட்காருங்க மச்சான், மச்சான் உட்காருங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை சுழற்சி, பிடியா?
அங்கே கேட்சை ஆறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்கள். களப்பணியில் ஏதோ ஒரு தடுமாற்றம் என்ற நிலை. டெத்தூர்ல குருக்கு எப்பவுமே சிறப்பாக பந்து போடுறாங்க, நல்லாவே தெரியும்.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே குரு வந்திருக்காரு.
ஒன் டச் பால் கையில் எடுத்துங்க.
அவருக்கான ரெண்டாவது ஓவர். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
ஒன் டச் பால் ஜெயான் கையில் எடுத்து பந்து வச்சுக்கோங்க.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
ஆஹா, நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால இங்கே விக்கெட்டோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு லாஸ்ட் ஓவரில்.
லோவர் டவுன். எப்பவுமே குரு டெத் ஓவர் எப்பவுமே நல்லா போட்டுவாரு. எந்த மேட்ச் எங்க கொடுத்தாலும் டெத் ஓவர் கம்பல்சரி போட்டுவாரு குரு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குரு.
வெல் போலிங், நல்ல ஒரு பந்து வீச்சு, ஓட்டங்கள் இல்லை.
டாட் பால்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குரு.
டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் குரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட மட்டைக்கு சரியாக படவில்லை.
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா குருவே லிமிட் கேட்டு வந்திருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்.
கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு, லேசியாக வந்தார்.
ஆஹா, பிடி நழுவ விடப்பட சன்சைடுன்னு சொல்லி நேரம் காரணம் கண்டிப்பா சொல்லிருப்பாங்க.
ஒரு ரன் ஓட்டாங்க.
பார்ப்போம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை புல் ஷாட்டுக்கு போயிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்க என்ன என பார்க்க அங்கே பிடி.
அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா நல்ல கேட்ச். அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க.
ஆகாஷ் அவர்களும் ஆட்டம் இழக்கிறார்.
குரு இந்த ஓவரில் எடுத்து கொடுக்குற இரண்டாவது விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கீப்பர் முன்னாடியே குத்திருச்சு.
அடே சேகரே, கேப்டன் ஆஃப் பண்ணி வெயிட் பண்றானே.
ஒரு ரன் ஓட்டாங்க. முப்பத்தி மூணு target from Nattarasankottai, Sivagangai district. First power play போட்டு ஸ்டார்ட் பண்ணா செல்வா. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சந்துரு. ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்ட பார்த்தாரு. கீப்பர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு செல்வா.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு செல்வா.
கேபா பிரதர்ஸ் யாரோ ஒரு ஆள் மட்டும்
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக கேட்சான்னு பார்த்தா
நேர் திசையில் தூக்கி அடிக்க ஆறா ஐயோ ஆறு ஆறினை பதிவு செய்கிறார்.
நல்ல ஃபீல்டிங்கை பட் பட் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு. செகண்ட் பாலில் சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பேட்ஸ்மேன்.
முதல் ஆறினை சந்து.
தேர்ட் ஒன் இந்த முறையும் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கு நான்கு ஆறு நான்கு என பதிவு செய்து கொண்டிருக்கிறார் சந்துரு.
எஸ், போன பால் ஆறுனா இந்த பாலில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு சந்துரு. ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
முதல் பந்து டாட் பாலாக அமைய அடுத்திலே
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்டிப்பாக யோசிக்க வச்சிருக்காரு பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் பேட்ஸ்மேன். இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆறான்னு பார்த்தா பவுண்டரின்னு நினைக்கிறேன்.
ரிவர்சி முறையில் ஒரு நான்கா, மீண்டும் ஒரு நான்கு ஆறு.
அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு Chandru. Next one defence mind side போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
கண்டிப்பாக ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றா இரண்டான பொறுத்திருந்து பார்க்க ஒரு ஓட்டம் பெறுகின்றனர்.
நல்லா ஸ்டாப்.
பவர் பிளேயை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
ரிவர்சிய முறையிலே மீண்டும் ஒரு நான்கு.
கண்டிப்பாக இதுவும் பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் வர்ற another round boundary.
ரிவர்ஸ் குத்தி அடிச்சாங்க, கரெக்டா குத்தி அடிச்சாங்க.
First power play ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க இங்கே நாட்டரசன் கோட்டை.
நன்றி வெங்கட், ரொம்ப ரொம்ப.
முதல் ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க.
ஆகாஷ்
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நாட்டரசன் கோட்டை. ரெண்டாவது ஓவர் போட ஆகாஷ் ஃபர்ஸ்ட் பாலே இங்கே திருப்பி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, சிறப்பான ஒரு நான்கு.
இதுவும் பவுண்ட்ரி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பாலே அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நாட்டரசன் கோட்டை.
எந்த திசையில் செலுத்தி பந்தனை வீசினாலும் அடிக்கும் வல்லமை படைத்த ஓட்டங்கள்.
அவரோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பவுலர் ஆகாஷ்.
எஞ்சிய பந்துகளிலே நான்
அவரோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது ஆட்டம் இழக்க செய்வார்கள் அவரை பிடி நல்ல ஒரு ஒன்று இரண்டாவது முயற்சி, நல்ல ஒரு இரண்டு ஓட்டம்.
மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஸோ முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி எடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. லைஃப் கிடச்சி ரெண்டு ரன்னாவும் இங்கே மாற்றிருக்காங்க நாட்டரசன் கோட்டை. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல டேக் பண்ணாங்க ஜபஸ்டின். சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆட்டம் இழக்கிறார் சந்துரு அவர்கள்.
ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை இங்கே பிரேக் பண்ணுறாங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி.
ஆட்டம் இழந்து வெளியே செல்ல
ரொம்ப நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு சந்துரு.
வீரர் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கூட்டலுக்கு போக பார்த்தாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு ஸ்டாலின், சிறப்பான ஒரு மட்டை வீச்சு,
கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துட்டார். நல்ல ஃபீல்டிங் வரான். ஃபோர் ஸ்ட்ரைக் கிளாஸ் சேக் ஒரு ஸ்லோயர் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் டாட் பால் ஷேக் அவர் குரு
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க நாட்டரசன் கோட்டை.
நடந்துட்டே இருக்காப்ல. அங்கிருந்து இங்கே, அங்கிருந்து அங்கே. ஆட்டத்தின் போக்கையே மாற்றியவர்.
மூணாவது ஓவர் போட அஜய் வந்திருக்காரு. போன மேட்சோட கேம் சேஞ்சர். பதினொன்றுக்கு பதிமூணு ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில ரெண்டே ரனுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்த பவுலர் ஆஸ்கர் சிக்ஸ்க்கு எகைன்ஸாக போட்டிருந்தாரு அஜய்.
ஒரே இரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை பற்றி வெற்றி வாகையை பெற வைத்தவர் அஜய். இளம்
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி அங்கே ஃபீல்டர் கையிலே லேண்டாக இருக்குது.
நல்ல ஒரு ஆட்டம் இழக்க செய்துள்ளார் அந்த மட்டையாளரை.
நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன ஓவர் மேட்சோட கேம் சேஞ்சர் இந்த ஓவர் மேட்ச்லையும் கேம் சேஞ்சராக இருக்கிறான்னு பார்க்கலாம் அஜய்.
கடந்த போட்டியை போல் அமையுமா?
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குரு. மேட்ச் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அஜய். செகண்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக கூட்டலுக்கு போயிருக்காரு.
காலிறுதி போட்டியில் கால் பதிக்கும் அணி எது?
அங்கே குரு ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
ஒன்று இரண்டு ஓட்டங்கள் முயற்சி, அங்கே நல்ல ஒரு முயற்சி, இரண்டு ஓட்டங்களா?
நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடிறாங்க பார்த்தா எஸ் ஓட்டாங்க ரெண்டு ரன்.
நல்ல ஒரு இரண்டு ஓட்டம் குரு.
ஸோ ஃபீல்டர் கையில் தான் போயிருந்துச்சு. ஒன்று தான் ஓடுவாங்கன்னு பார்த்தேன்.
காலிறுதி போட்டியில் கால் பதிக்க போகும் அணி எது?
ரெண்டு சேஃபாக ஓடி இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அப்பா, சரியான இடத்தில் சரியான வேகம், களம் அறிந்து
ஒரு ஸ்லோயர் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
கேட்சாக மாறுமா நான்காக மாறுமா என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஒரு களப்பணி, அங்கு இரண்டு ஓட்டம் மட்டுமே.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் பேக்கப் போடல, அதன் காரணமாக மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
பெரிய ஓட்டத்திற்கான முயற்சி அங்கு
ஸோ பேக்கப் வந்திருந்தால் ஒரு ரன் கட் பண்ணி கொடுத்துருக்கலாம்.
ஏனோ தெரியவில்லை. திருத்துறைப்பூண்டி அணியினர் மூன்று ஓட்டங்கள்.
ரெண்டு மூணாக மாற்றிருக்கு. இங்கே ஃபீல்டர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
களத்தில் தடுமா
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போனால் பார்த்தாரு. அங்கே கீப்பர் தப்பு பண்ணிட்டாங்க.
மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றனர்.
ஒரு ரன் ஓட்டாங்க பைஸில். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் ஃபுல் ஷாட்டு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு அங்கு ஒன்று எத்தனை ஓட்டங்களை பொறுத்திருந்து பார்க்க நல்லதொரு ஓட்டம்.
ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஒரு
முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு யங்ஸ்டர் அஜய்.
எஞ்சிய பந்துகளில் இருபத்தி நான்கு
மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு.
ஆடு முனையில் குரு.
நாலாவது ஓவர் போட ஆகாஷ் ஸ்ட்ரைக்கில் குரு இருக்கார்.
ஆறடி பழம் ஆறடி பாரா.
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை கூட்டலுக்கு போனார். லோ கேப்டா போட்டிருக்காரு, ஸ்லோயராகவும் போட்டிருக்காரு.
தவறுகள் தவறுகள் தவறுகள்.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மட்டை மீண்டும் மீண்டும் ஒருவர்கள் தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றார்.
செகண்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
தவறுகள் குறைந்தால் மட்டுமே வெற்றியை பெற முடியும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. சேக் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரிவர்சிய முறையில் மீண்டும் ஒரு சரியான நேரத்தில் சரியான நான்கினை பதிவு செய்துள்ளார் அந்த மட்டையாளர் ஷேக்.
எஸ், பவுண்ட்ரி தேவையான நேரத்தில் சேக் பேட்ல இருந்து ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு.
சரியா
பாலுக்கு பால் ஸ்கோராக மாற்றிட்டாங்க. ரிமைனிங் இருக்க பாலுக்கு இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி அஞ்சு.
நல்ல ஒரு கீப்பர்ஸ் இருந்தாலும் என்ன நடக்கும் என்ன
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. புயல் வேகத்தில் வந்தாங்க ஃபீல்டரு.
பாய்க்காக
சரியான ஃபீலிங். பட் அங்கே பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். அங்கே மூணு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மூன்று ஓட்டமாக
ஸோ குரு காலில் இன்ஜுரி இருந்துச்சு. ஆனாலும் டீமுக்காக எந்த அளவு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவு எஃபர்ட் போடுறாரு. மூணு ரன் ஓடி எடுத்திருக்காரு.
இளம் வீரர் ஷேக்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லேட் கட்டு போயிருக்காரு.
குறு குறு பந்துவீச்சில் நீங்கள் தவறுகள் அதிகம் செய்தால் வெற்றி வாய்ப்பு பெற முடியாது.
கேப்பில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் குரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இதையும் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிட்டாரு.
நல்லது ரெண்டு நினைக்கிறேன்.
அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்தார்.
சரியான இடத்துல போட்டான். சரியான இடத்துல போட்டா நல்லது ரெண்டு.
அங்கே ரன்னிங்கும் பாஸாக வந்திருக்காங்க.
அவன் ஆல்ரெடி போட்டா தெரிஞ்சிருச்சு, ரெண்டு ரன் பிளான் வந்துட்டான்.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே தேவையான ரன்னை ஓடி எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா பாலும் பெரிய ஷாட்டு போகலை, தெளிவாக ஆடுறாங்க. ரெண்டு பேட்ஸ்மேன் மைண்ட் செட் போட்டு ஆடுறாங்க.
கொடுங்க
இந்த ரெண்டு ரனோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
பாப்போம் என்ன நடக்குது பாப்போம்.
ரிமைனிங் இருக்க பதினெட்டுக்கு பத்தொம்பது. அஜய் யங்ஸ்டர் அழைச்சிருக்காங்க. அங்கே சிக்ஸாக கேட்சான்னு பார்த்தா சாரி கேப்பில் தான் வந்திருக்கு. விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு ரன் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு வாய்ப்பு, ஆனால் ஏனோ தடுமாற்ற.
செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஃபீல்டர்.
ஆட்டத்தின் போக்கு என்னவென பார்ப்போம். ஆட்டத்தின் போக்கு மாற்றும் நேரம் இது.
ஸோ முக்கியமான பேட்ஸ்மேன், இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் குரு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஆனால் ஒரு முறையில் சேக்கு தெளிவாக நின்னுக்கிருக்காருங்க. ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு.
என்னவென ஒரு நிமிடம்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக யுவராஜ் சான்ஸ் ரை. தேர்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out கொடுத்துருக்காங்க.
அகல பந்து
ஒயிட் சொல்லியிருக்காங்க. இந்த முறை அடிச்சிருக்காரு.
அடி
அங்கே லாங் ஆனில் தாண்டி போயிடுச்சுங்க.
போச்சு, நடந்துருச்சா?
ஸோ ரெண்டு ரன் தான் தேவை இருந்துச்சு அதிகமாக. அதை இங்கே சிக்ஸில் குறைச்சி கொண்டு வந்துட்டாரு.
பதினாலுக்கு பதினொன்று.
பாலை விட இப்போ ரன் கம்மியாக போயிடுச்சு.
திருத்துறைப்பூண்டி
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு
ஒரு ஆறை திறந்து ஒரு பவுண்டரியும் கொண்டு வந்திருக்காரு இங்கே பேட்ஸ்மேன். ரிமினி இருக்க பாலுக்கு நாலு தான் ஆடணும்னு நினைக்கிறேன். கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
நல்லது டிஃபென்ஸ் சேக். இது வரைக்கும்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு சேக். அங்கே ஆறாவும் மாற்றிருக்காரு. வின்னிங் ஷாட்டை ஆறாக மாற்றி கொடுத்துருக்காரு.
ஆறினை பதிவு
ஸோ இந்த சிக்ஸோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முதல் அணியாக போல் டிசைடர் மேட்சுக்கு முன்னேறி போகிறாங்க நாட்டரசன் கோட்டை.